നമസ്കാരം വൃക്ക രോഗങ്ങളാൽ കഷ്ടപ്പെടുന്ന അനേകർ നമുക്ക് ചുറ്റുമുണ്ട് വൃക്കകളും തകരാറിലായി ഡയാലിസിൻ്റെ സഹായത്തോടെ മാത്രം ജീവിതം കഷ്ടിച്ചു മുൻപോട്ട് കൊണ്ടുപോകുന്നവർ ഇങ്ങനെയുള്ളവർക്ക് കിഡ്നി ട്രാൻസ്പ്ലാന്റേഷൻ മാത്രമായിരിക്കും ഏക പോം വഴി എന്നാൽ ഭീമമായ ചികിത്സ ചെലവും അനുയോജ്യമായ ദാതാവിനെ കണ്ടെത്താത്തതും വെല്ലുവിളിയാണ് ഇത്തരത്തിൽ നിരാശപ്പെട്ടിരിക്കുന്നവർക്ക് ഒരു അത്ഭുത പരമ്പരാഗത വൈദ്യനെ പരിചയപ്പെടുത്തുക ശിവകുമാർ എന്നാണ് അദ്ദേഹത്തിന്റെ പേര് അദ്ദേഹം ബംഗളൂരുവിൽ കെ ആർ പുരത്ത് നടത്തുന്ന ക്ലിനിക്കിന്റെ മുൻപിലാണ് ഞാൻ ഇപ്പോഴുള്ളത് ഇപ്പൊ സമയം രാത്രി എട്ട് മണി കഴിഞ്ഞു രാവിലെ പതിനൊന്ന് മണിക്കാണ് ഈ ക്ലിനിക്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നത് അന്നേരം തൊട്ടു വരുന്ന രോഗികളാണ് രാത്രി ഈ എട്ട് മണിയായിട്ടും രോഗികളുടെ പ്രവാഹം നിലച്ചിട്ടില്ല ദിവസേന നൂറ്റി അൻപത് മുതൽ ഇരുന്നൂറ് രോഗികളെ വരെ അദ്ദേഹം ചികിത്സിക്കുന്നുണ്ട് ഇതിൽ നിന്ന് തന്നെ അദ്ദേഹത്തിന്റെ പ്രാഗൽഭ്യം എത്രത്തോളം ഉണ്ടെന്ന് നിങ്ങൾക്ക് മനസ്സിലായി കാണുമല്ലോ വൃക്ക രോഗങ്ങൾ കൊണ്ട് പൊറുതിമുട്ടി ഇവിടെ എത്തിയ അനേകർക്ക്

മെഡിസിൻ പ്രശ്നമില്ല ഡയാലിസിസ് ഒന്നേ ഒന്നേ ഇല്ല ഇല്ല ഇത് നാഗരത്ന ഇത് അവരുടെ ഭർത്താവാണ് നാഗരത്നക്ക് മുപ്പത്തി വയസ്സാണ് രണ്ട് മക്കളുണ്ട് രണ്ടായിരത്തി ഇരുപത്തിരണ്ടിലാണ് രണ്ട് കിഡ്നി ഫെയിലിയറായി ഇവര് ഹോസ്പിറ്റലിൽ പോകുന്നത് പല പല ഹോസ്പിറ്റൽസിൽ പോയി ചികിത്സക്ക് വേണ്ടി ഒരുപാട് കാശ് മുടക്കേണ്ടി വന്നു ആഴ്ചയില് രണ്ടും മൂന്നും വട്ടം ഡയാലിസിസ് ചെയ്യണമായിരുന്നു അതിൻ്റെ പാടുകളാണ് ഈ കയ്യില് അവശേഷിക്കുന്നത് അങ്ങനെ ഒരുപാട് കാശൊക്കെ ചെലവാക്കിയിട്ടും അതിനൊരു റിസൾട്ട് കിട്ടിയില്ല അപ്പോഴാണ് ഡോക്ടർ ശിവകുമാറിനെ കുറിച്ച് കേട്ടത് അവർ ഡോക്ടറിനെ പോയി കണ്ടു പിന്നീട് ഇവരുടെ ജീവിതത്തിൽ നടന്നത് ഒരത്ഭുതമാണെന്ന് പറയേണ്ടി വരും ഡയാലിസിസ് നിർത്തി ഇപ്പോൾ വൃക്കകളുടെ പ്രവർത്തനം ഏകദേശം തൊണ്ണൂറ് ശതമാനം ഓക്കെ ആയിട്ടുണ്ട് ഡോക്ടർ ദൈവം പോലെയാണെന്നാണ് ഈ കുടുംബം പറയുന്നത്

எனக்கு வீட்டுல என் ரிலேஷனே சரி விடுறேன் நாள் ஆயிடுச்சு ஏதோ நல்லா சாப்பாடு கொடுக்கட்டும் என்ன சாப்பிட சாப்பிடும் சொல்லு இருக்கட்டும் அப்புறமா என்னென்ன ஆயிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு இருந்தாரு ஆனா அந்த கொடுல ஏதோ கடவுள் புண்ணத்துல இவரு கடிச்சது பின்னாடி இந்த மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இத கிளாரிட்டி வந்துருச்சு ஆனா நைன்டி பர்சன்ட் என்ன இது மாதிரி இருந்தா நெக்ஸ்ட் இன்னொன் மந்த்ல இன்னும் கம்மியா ஆயிடுது ஆல்ரெடி எனக்கு எயிட் இன்ச்சு கிரேட்டினு எயிட் எயிட் இன்ச்சு போது இப்போ த்ரீக்கு வந்துருக்கு இப்போ வீட்டில் எல்லா வேலையும் செய்யும் கடையில் வேலை செய்யுது எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுக்குது ஆக்டிவாக இருக்கும் அந்த வீக்கு ஒன்றுமே இல்லை இப்போ நார்மலே இருக்கு நமக்கு ரெண்டு மாசத்துல மூணாவது மாசத்துல டயாலிஸ் ஸ்டாப் ஆமாம் ஸ்டாப் ஆயிடுச்சு டாக்டரே என்ன நம்ம ஹாஸ்பிட்டல் இது ஒரு மிராக்கில்னு சொல்லிட்டாரு எனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கேன் நான் எதுவுமே சொல்ல அவர் சொல்லி அவர் சொன்ன மாதிரி கரெக்டா நடந்துக்கணும் கரெக்டா அவர் சொன்ன மாதிரி நம்ம பண்ணா எல்லாருக்குமே கியூர் ஆகும் டயாலிஸ் கண்டினியூ பணம் நல்லா இருக்கிறோம் கொஞ்ச நாள் டயாலிஸ் பண்ணிட்டு இப்ப பணம் இல்லாம சீக்கிரம் பணம் பனை கொஞ்சம் மெதுவாசாக இதுல வந்து டாக்டர் கடவுள் சார் டாக்டர் கடவுள் ரொம்ப நம்பி வாங்கலாம் நல்ல மருந்து நல்ல ரிசல்ட் எல்லாருமே நம்பி வாங்கலாம் ஏன்னா அதுவும் நிறைய காசு வாங்குறது ஒண்ணு இல்ல

அதிகமா பேஷண்ட் கேரளால இருக்கு தாங்களே சிகிச்சை ரங்கத்து எத்த வருஷமாய் பிரவர்த்திக்கணும் நான் இந்த ஃபீல்ட் நைன்டீன் இயர்ஸ் தான் இருக்கிறேன் எந்த நான் பாரம்பரிய வைத்திய ட்ரெடிஷனல் மெடிசன் பிராக்டிஸ்னர் எந்த ஃபாதர் அவர் ஃபாதர் நான் தேர்ட் ஜென்ரேஷன் ரன்னிங் ஆயிருக்கு இந்த ஃபீல்டில் இ விருக்க ரோகத்தின் லட்சணங்கள் எந்த அது ஐடென்டிஃபிகேஷன் யூரின்ல நிறைய போகிறது ஃபார்ம் போகிறது அதான் மெயின் சிம்டம் ஸ்டார்டிங் சிம்டம் யூடிஏ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் யூரின்ல நிறைய வரும் ஸ்மெல் வரும் அதெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணும் இது ஏன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குது போய் டெஸ்ட் பண்ணணும் ட்ரேஸ் தான் யூரின்ல ப்ரோட்டீன் லாஸ் ஆகிறது அப்புறமா கிட்னி சுரங்கி போகிறது கே ரெண்டோ கிட்னி சுரங்கி போச்சா கிரியேட்டின் அதிகமாக ஆகுறது ஜிஎஃப்ஆர் லெவல் லோ ஆகுறது அவரை அது ஆ கிட்னி ஃபைலூர் ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் பண்ணும் ட்ரான்ஸ்பிளேஷன் பண்ணும் எந்த தெரப்பியில் டயாலிசிஸ் ட்ரான்ஸ்பிளேஷன் தேவையில்லை மெயின் சிம்டம் யூரியன்லாம் நிறைய போவருதான் சரி நூறு பிரவர்த்த ரஹிதமான கிட்னி நமக்கு கண்டிப்பா ஆயுர்வேதம் ஆகுது நாட்டி மனதில் ஆவருது

കിഡ്നി സംബന്ധമായ അസുഖങ്ങൾക്ക് മാത്രമല്ല ക്യാൻസർ സന്ധിവേദന ചർമ്മരോഗങ്ങൾ എന്നിവയ്ക്കും ഈ വൈദ്യന്റെ പക്കൽ പരിഹാരമുണ്ട് നമ്മുടെ നാട്ടിലും വൃക്ക രോഗികൾ കൂടി വരികയാണല്ലോ ഈ വീഡിയോ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്ന നിങ്ങളുടെ പരിചയത്തിൽ ആരെങ്കിലും കിഡ്നി ഫെയിലിയർ സംഭവിച്ചവരുണ്ടെങ്കിൽ അവർക്ക് ഈ വീഡിയോ ഒന്ന് ഷെയർ ചെയ്തു കൊടുക്കുക ഒരുപക്ഷെ അവരുടെ അവസാന അത്താണിയായേക്കാം ശിവകുമാർ എന്ന ഈ പരമ്പരാഗത വൈദ്യ